அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல். குறள் எண் 108. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல். அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல். குறள் எண் 108. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தெளிவுரை: ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறமன்று. அவர் செய்த தீமையை செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறமன்று. அவர் செய்த தீமையை செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். மீண்டும் சந்திப்போம் நாளை 109வது திருக்குறளில். SRLM STARS சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.